அதுக்கப்புறம் தான் ஹஸ்ரத் என்னென்ன சொன்னாங்கங்கிறத கேட்க ஆரம்பித்தேன். என்னோட விழிப்புணர்வும் கான்சியஸ்னஸும் அதிகமாகும் போது ஒவ்வொரு நிலையாக அது மாற்றப்பட்டுச்சு. அதுக்கப்புறத்துலேருந்து ஹஜ்ரத்கிட்ட போனால் எதுவுமே கேட்கக்கூடாது, நம்ம தேவைகளை ஜஸ்ட்டு போய் நின்றுட்டு வரணும் அப்படிங்கிறது அந்த பாயிண்டில் தான் முடிவு பண்ணேன். ஹாசா மொய்தீன் சிஸ்தி அவங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கோட்டு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இங்கே வரவங்க எல்லாமே இது வேணும், அது வேணும், இது நடக்கணும், அது நடக்கணும்னு கேட்குறாங்க. ஆனால் யாருமே நான் வேணும், அல்லாஹ் வேணும்னு கேட்குறதில்ல அப்படின்ட்டு ஒரு கோட் இருக்குது. இதை வந்து ஹஸ்ரத் நிறையா வாட்டி டிஃபைன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இங்கே வரவங்க எல்லாமே இது வேணும்ப்பா, அது வேணுப்பாங்கிறாங்கப்பா, யாருமே என்ன கேட்டு வரல. இதே தான் நம்ம அவுலியாக்களுக்கும் பொருந்திக்கணும் அப்படிங்கிறது எனக்கு காலகட்டத்தில் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த பாயிண்ட், அந்த கோர் பாயிண்ட்லேருந்து நான் எங்கே ஹஸ்ரத்கிட்ட போனாலும், அதுக்கு முன்னாடி நான் வந்து குழந்தை வேணும்னு நான் ஹஸ்ரத்கிட்ட போய் கேட்டு அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருந்தவன் தான். அதுக்கப்புறம் அந்த லைன் உள்ளக்க வந்ததுக்கப்புறம் ஜியாரத்துங்கிறது ஓ இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு கண்டிஷனிங் பண்ணுறதில்ல, just surrender to the no mind அப்படின்ட்டு போய் இருக்கும்போது அது தானாக நிகழ்கிறது, நம்மளுக்கு என்ன வேணுங்கிறது நடக்கிறது. நான் நாகூர் தர்காவுக்கு ஜியாரத்துக்கு போனாலும், ஹஸ்ரத்கிட்ட ஜியாரத்துக்கு போனாலும், வேற எந்த தர்கா அவுலியாக்கள்கிட்ட போனாலும் எதுவும் எனக்கு வேணும்னு நான் கேட்கறதில்ல. நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்களோ அந்த வழிமுறைகளை சொல்லிக் கொடுங்க, அந்த வழிமுறைகளை கற்றுக்கிறதுக்கான சூழ்நிலைகளை எனக்கு உருவாக்கி கொடுங்க, நான் உங்களை மாதிரி ஆகணும் அப்படிங்கிறது தான் கேட்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கேட்காம ஜஸ்ட்டு போய் நின்றுட்டு வர்றது தான் என்னோடய ஃபார்மாலிட்டிஸாக மாறுது.